சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வோம்ல, அது
தாங்க வைக்க போறேன். செஞ்சிருக்கிறேன், தோசை மட்டும் செய்ய. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸ்க்கு லஞ்சுக்கு என்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளான சமையல் தாங்க இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து வேலைகள் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து சமையல் சிம்பிளாவே முடிச்சாச்சுங்க. என்ன சமையல்னு சொல்லி பார்க்கலாங்க. எப்பயும் போல சாதம் தாங்க செஞ்சிருக்கிறேன். சூப்பரா வந்து உதிரி உதிரியா சாதம் வடிச்சு வச்சுட்டேன் பாருங்க. அடுத்ததா வந்து கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்வோம்ல, அதே ஸ்டைல்ல வந்து கட் பண்ணி தேங்காய், தக்காளி, புளி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு செய்யறது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதிகமா சேர்த்து செஞ்சாலும் நல்லா இருக்கும், கம்மியா சேர்த்து செஞ்சாலும் நல்லா இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் நான் கம்மியா தாங்க சேர்த்து செஞ்சிருக்கிறேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்ததா பொரியல் இல்லைன்னா எப்படி, அதனால இன்னைக்கு கல்யாண வீட்டு ஸ்டைல்ல எல்லாம் வைப்பாங்கல்ல கேபேஜ் பொரியல், அதே போல இன்னைக்கு கேபேஜ் பொரியல் செஞ்சுட்டாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும் இது. கண்டிப்பா நீங்களும் வந்து உங்க வீட்டுல வந்து செஞ்சு பாருங்க. அடுத்ததா வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து சட்னி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த சட்னி வந்து பாத்தீங்கன்னா தேங்காய், வேர்க்கடலை எல்லாம் போட்டு செய்யுதுங்க. ஒரு சிலர் வந்து வேர்க்கடலைக்கு பதிலா பொட்டுக்கடலை போட்டு செய்வாங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமா இருக்கோ அதே போல செஞ்சுக்கலாங்க. எங்களுக்கு வந்து தேங்காய் போட்டு செஞ்சா, வேர்க்கடலை போட்டு செஞ்சா வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால இன்னைக்கு அதே போல வந்து செஞ்சாச்சு. சரி வாங்க அப்படியே வந்து லஞ்ச் பாக்ஸ்லயும் பேக் பண்ணிடலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாதம் தாங்க, எப்பவும் போல சாதமே வந்து வச்சுக்கிறாங்க. கத்திரிக்காய் குழம்பு செஞ்சிருந்தேன்ல, அதை தாங்க வைக்க போறேன். கவினுக்கும் வந்து கத்திரிக்காய் கொஞ்சமா வச்சுட்டு குழம்பு கொஞ்சமா வச்சுக்கிறாங்க. அவன் வந்து கம்மியா தான் சாப்பிடுவான். அதனால லஞ்ச் பாக்ஸ்க்கும் பாத்தீங்கன்னா அதே போல வந்து பேக் பண்ணிடுறேன். சாதம் கொஞ்சம் வச்சுக்கிறேன். அடுத்ததா கேபேஜ் பொரியல் கொஞ்சமா தான் வைக்கிறேன். இதேவே சாப்பிட்டா போதுங்க அவன். அடுத்ததா அன்சோட பாக்ஸ் வந்துருக்கு. அவளுக்கும் வந்து கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் வந்து பிடிக்குங்க அவளுக்கு, அதனால போட்டு வச்சிடுறேன். அடுத்ததா பூவரிசி பாக்ஸ், அவளுக்கும் வந்து சாதம் போட்டு வச்சுக்கிறேன். அவளுக்கு கேபேஜ் பொரியல்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு கேபேஜ் பொரியல் பிடிக்குமா என்னன்னு சொல்லுங்க. இது போல வந்து தக்காளி எல்லாம் போட்டு நம்ம இதுலயே நீங்க பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, உங்களுக்கு எந்த பருப்பு பிடிக்குதோ அதை கூட போட்டு செய்யலாங்க. நான் அது போலயும் செய்வேன். இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளா செய்யறதுனால வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலங்க. இது வந்து நிதிஷோட பாக்ஸுங்க. நிதிஷ்க்கும் வந்து பொரியல்னா அவன் கொஞ்சம் சாப்பிடுவான். அதனால வந்து அவனுக்கும் கேபேஜ் பொரியல் வச்சுக்கிறேன். அடுத்து அஞ்சுக்கோட பாக்ஸ் வந்துருக்கு. பாக்ஸ்லாம் பேர் போட்டு வச்சுக்கிறதுனால பாத்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நம்ம போட்டு வைக்க கொஞ்சம் சுலபமா இருக்கு. அவனுக்கும் கேபேஜ் பொரியல் போட்டு வச்சுக்கிறேன்.
இது வந்து சரண்யாவுக்கும் வந்து சாதம் கேபேஜ் பொரியல்னு வச்சுக்கிறேன். தோசை உள்ள அப்புறமா சொல்லலாம்.
ஆஹா, சட்னி. சட்னி கொஞ்சம் அதிகமாக வச்சிருக்கோம்.
சட்னி குழம்பு சாப்பிடு, சீக்கிரமா சாப்பிடு, இங்கே உட்காந்து சாப்பிடு. இது வந்து நிதிஷ் பாக்ஸ். நிதிஷ்க்கும் வந்து கத்திரிக்காய் குழம்பு வச்சுக்கிறேன். அவன் குழம்பு கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவான், அதனால அவனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கிறேன். அடுத்து சரண்யா கம்மியாக தான் சாப்பிடுவா, அவளுக்கு கம்மியாகவே வச்சுக்கோங்க. போன வாட்டி கத்திரிக்காய் குழம்பு செஞ்ச போது கத்திரிக்காய் நல்லா சாப்பிட்டு வந்திருந்தா, அதனால ஒரு கத்திரிக்காய் வச்சுக்கிறேன் அவனுக்கு. அவ்வளோதான்ப்பா. இன்னைக்கு வந்து சமையல் இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். சமையல் என்னன்னா சாதம், எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு மாதிரி செஞ்சுட்டேன்ல அது. அடுத்ததா கேபேஜ் பொரியல் செஞ்சிருக்கேன், சட்னி செஞ்சிருக்கிறேன், தோசை மட்டும் செய்யலைங்க, அப்புறமா செஞ்சுக்குவாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.